ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியல் எல்லாமே இருபத்தி ஏழுக்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நினச்சுன்னு பார்க்கலாம். ரம்யா பார்த்தீங்கன்னா சிசிடிவிலாம் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி ஐஸ்வர்யா வந்துட்டு போனது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ உடனே ரம்யா யோசிச்சு பார்ப்பாங்க, இவ எதுக்கு தேவையில்லாமல் வாழ்க்கையில் வந்து விளாண்டுக்கிட்டு இருக்கா, இவ யார் இவ இந்த லேடி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து அவங்களோட பீனை கூப்பிட்டு இவ யார் என்னன்னு எனக்கு ஒரு மணி நேரத்துக்குள்ளே தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ஒரு காஃபி ஷாப்பில் உட்காந்துருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்துடுவாங்க. ஐஸ்வர்யா பார்த்ததோட ரம்யா வந்து செமையாக கோவப்படுவாங்க. நீ யார் என்னன்னு எனக்கு தெரியாது, நீ எதுக்கு தேவையில்லாமல் என் வாழ்க்கையில வந்து குறுக்கிடுற அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா சொல்லுவாங்க, நான் யார் என்னன்னு என்னோட உண்மையை வந்து நான் சொல்கிறேன் ரம்யா, நான் பண்ணினது எல்லாமே உன்னோட நன்மைக்கு தான் ரம்யா அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லுவாங்க. அப்போ உடனே ரம்யா கேட்பாங்க, எது நான் கார்த்திக் எழுதி கொடுத்த லவ் லெட்டர் வந்து தடுத்தது, நீ கார்த்திக் மாதிரி லவ் லெட்டர் கொடுத்தது, இதெல்லாமே எனக்கு பண்ணின நீ நன்மையா அப்படின்னு ரம்யா கேட்பாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா சொல்லுவாங்க, கோவப்படாத ரம்யா, மொதல் நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் நான் சொல்கிறதெல்லாம் நீ கேளு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே ரம்யா, நீ யாருன்னு சொல்லு நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா சொல்லுவாங்க, நான் தான் கார்த்திக்கோட அவங்க அண்ணனோட ஒய்ஃப், என்னோட பேர் ஐஸ்வர்யா, தீபா வந்து மருமகளே கிடையாது தெரியுமா, தீபா மட்டும்தான் மருமகளுக்கே லாய்க்கு இல்லாமல் வந்து சேர்ந்துருக்கா. என்ன சொல்கிற ஐஸ்வர்யா, எனக்கு ஒன்றும் புரியலையே. ஆமாம், எங்கள் அத்தா அபிராமி வந்து கார்த்திக் வந்து ஒரு நல்ல பொண்ணாக பார்த்தாங்க, உன்ன மாதிரி அழகா, உன்ன மாதிரி படித்தவளா, உன்ன மாதிரி ஸ்டைலாக உள்ள பொண்ணாக பார்த்தாங்க. ஆனால் அந்த தீபா வந்து முதல்ல கார்த்திக்கு ஃப்ரெண்டாக்கி அப்புறம் ஏதோ ஏதோ சதிவேலை பண்ணி கார்த்திக் வந்து ஒய்ஃப் ஆகிட்டா. அதனால தீபா வந்து எங்கள் வீட்டில் வந்து யாருக்குமே பிடிக்கல. எங்கள் அத்தை வந்து அவளை வந்து முதல்ல மருமகளை ஏற்றுக்கல, இப்போ ஏதோ வேண்டாம் இருப்பா மருமகளை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் அவங்கள பார்த்து அப்படி தெரியலையே, தீபா கூட வந்து கார்த்திக் வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதெல்லாமே சுத்த போய் எங்கள் அபிராமி அத்தைக்கு ஒன்றை மாதிரி ஒரு மருமக வந்து கிடைக்காம போய்த்தாலே மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற வெறுப்பு இருக்குது. இன்னமும் தீபா மேலே வந்து வெறுப்பு இருக்குதான் எங்கள் அத்தைக்கு. ஏன் கார்த்திக்குமே தீபா மேலே சுத்தர பிடிக்காது, ஏதோ தீபா வந்து தெரியாதனமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டமேனு தான் தீபா வச்சுக்கிட்டு இருக்காங்க. கார்த்திக் வந்து ஒன்றை மாதிரி ஒரு நல்ல பொண்ணை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அழகா ஸ்டைலாக லுக்கா. அப்போ உடனே ரம்யா கேட்பாங்க, கார்த்தி வந்து தீபா வேணும் வந்து ரொம்பவே பிரியம் வச்சிருக்கா, தீபா என்கிட்ட சொன்னாலே அப்படின்னு. அதுக்கு உடனே ஐஸ்வர்யா சொல்லுவாங்க, அதெல்லாமே சுத்த போய், அப்புறம் எதுக்கு ரெண்டு பேரும் தனித்தனியாக இருக்காங்க? இல்லையே நீ சொல்கிறது புரியலை, என்ன சொல்கிற அப்படின்னு கேட்பாங்க ரம்யா. அதுக்கு உடனே ஐஸ்வர்யா சொல்லுவாங்க, அவங்க ரெண்டு பேருமே நான் புருஷன் பொண்டாட்டியே வாழலை, ரெண்டு பேருமே தனித்தனியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க பிரிஞ்சு, அவங்களுக்குள்ள புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே நடக்க வேண்டியது எதுவுமே நான் நடக்கலை அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு நம்ம ரம்யா வந்து செம்மையாக ஷாக் ஆயிடுவாங்க. அப்போ உடனே ரம்யா சொல்லுவாங்க, நீங்கள் சொல்கிறது கேட்கும்போது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. ஆமாம், நீங்கள் வந்து தீபாவோட ஃப்ரெண்டுன்னு தெரியும், தீபா வந்து நல்ல வேலையே கிடையாது, அவள் வந்து எங்கள் வீட்டுக்கு ஏற்ற மருமகளே கிடையாது, அப்பா இது மாதிரி ஒன்றும் தெரியாத மருமகளை வந்து எங்கள் வீட்டில் வந்து குடும்பத்தையே கழிச்சு போட்டுட்டா அப்படின்னு இல்லாத பொல்லாதத்தை எல்லாம் ரம்யா கிட்ட வந்து ஐஸ்வர்யா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா சொல்லுவாங்க, அந்த தீபா தான் என்னை வீட்டை விட்டு துரத்திட்டா அப்படின்னு. அதுக்கு உடனே ரம்யா கேட்பாங்க, இப்போ நீங்கள் அந்த வீட்டில் இல்லை அப்படின்னு. அதான் தீபா என்னை வீட்டை விட்டு துரத்திட்டாலே அப்புறம் எப்படி நான் அந்த வீட்டில் இருக்க முடியும்? தீபா வந்து யார் வந்து அந்த வீட்டில் இருந்தாலும் அவளுக்கு பிடிக்காது, அவள் மட்டும்தான் அந்த சொத்தை ஆளணும் அப்படின்னு நினைக்கிறது தான் தீபா அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே ஏற்றி விடுவாங்க ரம்யா கிட்ட தீபாவை பற்றி. ரம்யா பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா சொல்கிறத கேட்டுட்டு ரொம்பவே குழம்பி போயிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா சொல்லுவாங்க, இந்த மாதிரி நேரத்தில் தான் நான் உங்களை வந்து பார்த்தேன், அதனால தான் கார்த்திக் மாதிரி லவ் லெட்டர் எழுதி நான் உங்களுக்கு அனுப்பினேன், உங்களை மாதிரி ஒரு மருமகளை தான் எங்கள் வீட்டில் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கொரியர் மூலமாக சேரி கொடுத்ததெல்லாம் அதுக்கு தான், எனக்கு என்னமோ கார்த்திக் கூட நீங்கள் இருந்தால் உங்கள் வாழ்க்கை வந்து பிரைட்டாக இருக்குமோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ரம்யா வந்து ரொம்ப வேசாக்காக இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து அங்கேருந்து டக்குன்னு கிளம்பி போயிடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, எப்படியோ ரம்யா வந்து ஒரு வழியாக குழப்பி விட்டாச்சு, இனிமேல் வந்து ரம்யா வந்து கார்த்திக் அடையாமல் விட மாட்டா எப்படியோ நம்ம நினச்ச காரியம் வந்து நடக்க போகுது அப்படின்னு ஐஸ்வர்யா நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து ஒரு சவால் விடுவாங்க. தீபா உன்னை எந்த காலத்துலையும் நான் கார்த்திகோட சேர விட மாட்டேன், எப்படியாவது கார்த்திகிட்ட பிரிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஐஸ்வர்யாவும் கிளம்பிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரம்யாவை தான் காட்டுவாங்க. ரம்யா வந்து உச்சக்கட்ட கோவத்தில் இருப்பாங்க. வீட்டில் உள்ள ஃபைல், அங்கே இருக்கிற பொருள் எல்லாத்தையுமே தூக்கி போட்டு உடைப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவோட மனசாட்சி வந்து பேசும், உனக்கு முதல்ல பார்த்தா மாப்பிள்ள வந்து கார்த்திக் தான், எந்த விதத்துலையுமே தீபாவுக்கு ஏற்ற ஜோடி வந்து கார்த்திக் கிடையாது. தீபா வந்து உன்னோட ஃப்ரெண்டாக இருக்கிறதுனால தானே நீ இவ்வளோ தூரம் யோசிச்சுக்கிட்டு இருக்க, கண்டிப்பாக உனக்கு ஏற்ற மாப்பிள்ள வந்து கார்த்திக் தான், நீ வந்து கார்த்தியை கல்யாணம் பண்ணு, அது வந்து எந்த விதத்துலையுமே தப்பு இல்லை. ஏன்னா நீ மொதல் மொதல் கார்த்தியை தான் பார்த்துருக்க, அப்படி கல்யாணம் பண்ணியிருந்தா நீ கார்த்தியை தான் கல்யாணம் பண்ணியிருப்ப, ஏதோ இடையில நடந்த ஆக்ஷனால தான் தீபா கட்ட வேண்டியதாக போயிட்டு கார்த்திக். அப்போ உடனே ரம்யா நினைப்பாங்க, எப்படியாவது தீபா வந்து தட்டி தூக்கிட்டு கார்த்திக் ஏற்ற ஜோடி வந்து நம்ம தான் நம்ம தான் எப்படியாவது கார்த்திக் வந்து கல்யாணம் பண்ணி ஆகணும், கார்த்திக் வந்து அடைஞ்சே தீரணும் அப்படின்னு ரம்யா வந்து ரொம்பவே குறியாக இருப்பாங்க. அந்த கிராமத்துக்கார தீபா வந்து என்றைக்குமே கார்த்திக் ஏற்ற ஜோடி இல்லை, கார்த்திக் ஏற்ற ஜோடி என்றைக்குமே நம்ம தான் அப்படின்னு ரம்யா நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. எப்படியாவது கார்த்திக் வந்து கல்யாணம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு ரொம்பவே தீவிரமாக இருப்பாங்க ரம்யா. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா சொல்லியிருப்பாங்க, உனக்கு மொத மொதல் பார்த்த மாப்பிள்ள வந்து கார்த்திக் தாமா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை வந்து ரம்யா வந்து நினச்சி பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா காமிப்பாங்க. தீபா வந்து சந்தைக்கு போயிட்டு ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து தீபா வீட்டுக்கு வந்துடுவாங்க. ரம்யா வந்து நிறையா ட்ரெஸ்ஸு அது இதுன்னு வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி கேட்பாங்க, என்னப்பா உன் அப்பாவுக்கு வந்து ஹார்ட் அட்டாக்னு சொன்னி, உங்கள் அப்பா எப்படிமா இருக்காங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே ரம்யா சொல்லுவாங்க, இப்போ எந்த கவலையும் இல்லை ஆண்டி, அப்பா வந்து இப்போ ரொம்பவே நல்லா இருக்காங்க முன்ன விட. அப்போ உடனே அபிராமி சொல்லுவாங்க, நானும் கார்த்தி தீபா மூணு பேருமே வரலாம்னு இருந்தோம், ஆனால் வீட்டில் வந்து கெஸ்டெல்லாம் இருந்தாங்க, அதனால தான் என்னால் வர முடியல, அதனால தான் கார்த்திகையும் தீபாவையும் அங்கே அனுப்புனேன். ஆ பரவாயில்ல ஆண்டி, அதான் கார்த்திக்கும் தீபாவும் வந்தாங்கல்ல, நீங்கள் எதுக்கு ஆண்டி முடியாத காலத்தில் தேவையில்லாமல் அழைச்சிக்கிட்டு நீங்கள் வீட்டிலே ரெஸ்ட் எடுங்க ஆண்டி அப்படின்னு ரம்யா சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து தீபாவை கேட்பாங்க. அப்போ உடனே அபிராமி சொல்லுவாங்க, அவள் வந்து மார்க்கெட் போயிருக்காமா. அப்படியா, சரி நான் கல்யாணத்துக்கு வந்து கிஃப்ட் கொடுக்கலான்னு பார்த்தேன், அந்த நேரத்தில் வந்து அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததுனால கொடுக்க முடியல, அதனால தான் இப்போ கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன். ஆ சரி ஆண்டி, நான் சூப்பர் கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன், உங்கள் எல்லாருக்குமே கொண்டு வந்திருக்கேன், நீங்கள் மறக்காமல் அதை எல்லாருமே வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து அந்த கிஃப்ட்டை வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த கிஃப்ட்டை கொண்டு போய்ட்டு அபிராமி கிட்ட, மீனாட்சி கிட்ட, மைதிலி கிட்ட மூணு பேர்கிட்டயுமே கொடுப்பாங்க. கிஃப்ட்டை கொடுத்துட்டு அபிராமி கிட்ட சொல்லுவாங்க, உங்கள் வீடு மாதிரி எங்கள் வீடு வந்து கலகலன்னு இருக்காது, எங்கள் வீட்டில் வந்து நானும் அப்பாவும் மட்டும்தான் இருக்கிறோம், அதனால என்ன மாமு இதுவும் உன் வீடு மாதிரி தான், நீ எப்போ வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க அபிராமி. அப்போ உடனே ரம்யா சொல்லுவாங்க, பரவாயில்ல ஆண்டி, நான் எப்போ வேணாலும் கண்டிப்பாக வரேன் ஆண்டி. சரி ஆண்டி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே மைதிலி சொல்லுவாங்க, என்ன ரம்யா வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே நீ பார்த்துட்டு தீபாவை பார்க்காம போனால் அது எப்படி நல்லா இருக்கும், இரு நான் தீபாவுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி வந்து தீபாவுக்கு கால் பண்ணுவாங்க. தீபாவுக்கு கால் பண்ணி நீ எங்கே இருக்க தீபா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே தீபா சொல்லுவாங்க, நான் மார்க்கெட்டில் காய்கறி வாங்கிக்கிட்டு ரோட்டில் நடந்து வந்துட்டு இருக்கேன் நீ அப்படின்னு. அப்போ உடனே மைதிலி சொல்லுவாங்க, நான் ரம்யா கிட்ட ஃபோனை கொடுக்குறேன், நீ ரம்யா கிட்ட பேசு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோனை வாங்கி ரம்யா வந்து தீபா கிட்ட பேசுவாங்க. அம்மு என்னடி அம்மு சொல்லாமல் வீட்டுக்கு வந்திருக்க அப்படின்னு. அதுக்கு உடனே ரம்யா சொல்லுவாங்க, இல்லடி கம்பெனிக்கு போகிற வழியில் உங்கள் எல்லாருமே பார்த்துட்டு போகலாம்னு தான் நான் வீட்டுக்கு வந்தேன், ஆனால் நான் வந்த நேரம் நீ இல்லாமல் போய்த்தச்சே, உன்னை ரொம்பவே மிஸ் பண்ணுறேன்டி அப்படின்னு ரம்யா சொல்லுவாங்க. அப்போ உடனே தீபா சொல்லுவாங்க, ரம்யா நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணடி, நான் கொஞ்ச நேரத்தில் சீக்கிரம் வந்துடுறேன்டி அப்படின்னு. அதுக்கு உடனே ரம்யா சொல்லுவாங்க, அதெல்லாம் வேணாண்டி, எனக்கு கம்பெனிக்கு போகிறதுக்கு டைம் ஆகிட்டு, நான் சீக்கிரம் கிளம்புறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அப்போ மைதிலி கேட்பாங்க, நீங்கள் எல்லாருக்குமே கிஃப்ட் கொடுத்துட்டீங்க, தீபாவுக்கும் கார்த்திக்கும் என்ன கிஃப்ட் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு. அப்போ உடனே ரம்யா சொல்லுவாங்க, அவங்களுக்கு மட்டுமே சீக்கிரட்டாக கொடுக்க போகிறேன், நான் கொடுக்குற பெரிய கிஃப்ட் வந்து தீபாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்கும், அது தீபாவுக்கும் நான் நேரில் தான் கொடுப்பேன், கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக கொடுப்பேன் அப்படின்னு மறைமுகமாக ரம்யா வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து அங்கேருந்து கார் இடத்துக்கு கிளம்பிடுவாங்க.
ரம்யா போனதோட ரியா வந்து ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணுவாங்க. அப்போ உடனே ரியா சொல்லுவாங்க, ரம்யா வந்து இங்கே வந்திருந்தா அப்படின்னு. அதுக்கு உடனே ஐஸ்வர்யா கேட்பாங்க, ரம்யா எப்போ வந்தா அப்படின்னு. இப்போ தான் வந்தா, வந்துட்டு எல்லாருக்கும் ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துட்டு இங்கேருந்து போனான் அப்படின்னு ரியா வந்து வீட்டில் நடந்ததை ஒன்று விடாமல் எல்லாத்தையுமே ஐஸ்வர்யா கிட்ட தெளிவாக சொல்லுவாங்க. அதையும் ஐஸ்வர்யா கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஐஸ்வர்யா கேட்பாங்க, இவ்வளோ தூரம் வந்து ரம்யா வந்துட்டு தீபா வந்து பார்க்காம போயிருக்கானா, அதுவே நமக்கு வெற்றி தான். நான் வந்து ரம்யா வந்து இல்லாத போல இதெல்லாம் குழப்பி விட்டுட்டேன். அந்த கார்த்திகை பற்றி ரொம்பவே பேசி நான் ரம்யா வந்து குழப்பி விட்டுட்டேன். கண்டிப்பாக வந்து கார்த்திக் வந்து மேரேஜ் பண்ணாமல் ரம்யா வந்து விடமாட்டா. நான் தீபாவை பற்றி ரொம்பவே மட்டமாக பேசியிருக்கிறேன், அதனால ரம்யா வந்து கார்த்திக் அடையாமல் விடமாட்டா அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஃபோனை வச்சுருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவை காட்டுவாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரிக்கு வந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து சூப்பராக வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க மாசா. அப்போ உடனே ரம்யா வந்து கார்த்திகை பார்த்துட்டு, கார்த்திக் உங்களை அப்பா நான் மிஸ் பண்ணிட்டேன். எங்கள் அப்பா வந்து முத முதல்ல பார்த்த மாப்பிள்ள நீங்கள் தான், அப்போ நான் உங்களை மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் அந்த விதியை கொண்டு வந்து உங்களை வந்து என் கம்பெனியில் வேலை பார்க்க வச்சிருக்குது, உங்களை கண்டிப்பாக நான் மேரேஜ் பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு ரம்யா நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து கார்த்திகை பார்க்காத மாதிரியே போயிட்டு இருப்பாங்க. டக்குன்னு கார்த்தி மேலே போய்த்து தவறி விழுந்துருவாங்க. அப்போ கார்த்திக்குமே ரம்யா வந்து ஓடி போய்த்து தாங்கி பிடிச்சிருவாங்க. அப்போ கார்த்தி உடனே பார்த்து வரமாட்டேங்களா மேடம் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ரம்யா சொல்லுவாங்க, தெரியாமல் வந்துட்டேன் கார்த்திக், அதான் நீங்கள் இருக்கீங்களா, நான் விழுந்தா நீங்கள் என்னை காப்பாற்ற மாட்டீங்களா அப்படின்னு ரொம்ப ரொமான்டிக்காக பேசுவாங்க ரம்யா. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க லேபர் எல்லாருமே ரொம்பவே ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. என்னடா அவ்வளோ நெருக்கமாக பழகுறாங்களே ரம்யா மேடம் வந்து கார்த்திக் கிட்ட, அப்போனா என்னமா இருக்குது அப்படின்னு எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து கார்த்திக் வந்து அவங்களோட கெபினுக்கு கூப்பிடுவாங்க. கார்த்திக்கு நேராக ரம்யாவோட ரூமுக்கு போவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து நான் ஸ்பெஷலாக கிஃப்ட் வச்சிருக்கேன், இந்த கிஃப்ட் வந்து உங்களுக்கு நான் கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு சூப்பர் கிஃப்ட் ஒன்று கார்த்திக்கு கொடுப்பாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் கேட்பாங்க, எதுக்கா மேடம் இந்த கிஃப்ட் எனக்கு கொடுக்குறீங்கன்னு. அப்போ ரம்யா சொல்லுவாங்க, சொல் சொல்லவா இல்லை ரெண்டை சொல்லவா, என்ன வந்து ஒரு கத்தி கூத்துலேருந்து நீங்கள் காப்பாற்றிருக்கீங்க, கரெக்டான என்ன டயத்துக்கு கொண்டு போய் ரெண்டு இடத்துக்கு கொடுத்துருக்கீங்க, அது மாதிரி நீங்கள் வந்து எனக்கு வந்து நிறைய விதத்தில் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, அதனால நான் உங்களை மறக்கவே மாட்டேன், இது வந்து நான் பண்ண வேண்டிய கடமை அப்படி அப்படின்னு ரம்யா சொல்லுவாங்க. இதாங்க இன்றைக்கான எபிசோட். Thanks for வாட்சிங். Bye bye.